ஒரு விடயத்துக்காக மாத்திரம்தான் நாங்கள் இங்கே உரையாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பொது வேட்பாளர் என்கிற ஒரு விடயத்தை தமிழ் தேசிய பரப்பிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சகல கட்சிகளும், நான் இலங்கை தமிழரசு கட்சியையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். ஏனென்றால் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே பேரெழுச்சியோடு நடைபெற்றிருக்கக்கூடிய பொது வேட்பாளருக்கான அந்த பிரசார கூட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கும் ஏராளமான நெருக்கடிகளை தன்னுடைய இளம் வயதிலிருந்து தமிழரசு என்கிற ஒரு விடயத்தை என்றைக்கும் விட்டுக் கொடுக்காமல் சிறைகளிலே சித்திரவதைகளை அனுபவித்திருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவராக இன்றைக்கும் களத்திலே இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா அவர்கள் மேடை ஏறி என்னுடைய வாக்கு பொது வேட்பாளருக்காகத்தான் இருக்கும் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு கூட நாங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சம நேரத்தில் வட்டுக்கோட்டை மூலாயிலே நூற்றுக்கணக்கான மக்களை இலங்கை தமிழரசு கட்சி ஒன்று கூட்டி அதனுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் அவர்கள், அதே போல கிளிநொச்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் எங்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் பொது வேட்பாளர் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னதான் விடுதலை இயக்கங்கள் எவற்றோடு நேரடியாக சம்பந்தப்படாது விட்டால் திரு ஸ்ரீதரன் அவர்கள் யுத்த காலத்திலே இந்த மண்ணிலே வாழ்ந்தவராக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த உணர்ச்சியோடு அவர் இன்றைக்கு களத்திலே நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொடர்பில்லாதவர்கள் சில தேவைகளுக்காக ஐயா சம்பந்தன் அவர்களால் தேசிய பட்டியலினூடாக மக்களை கூட நேரடியாக சந்திக்க தேசிய பட்டியலினூடாக அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறார். பிரேமதாசாவினுடைய மகனை நல்லூரிலே சங்கிலியன் பூங்காவிலே இன்றைக்கு ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியான நிலைமை இந்த மண்ணிலே இருக்கிறது. இந்த மேடையிலே சற்று முன்னதாக உரையாற்றி இருக்கக்கூடிய சிரேஷ்ட சட்டத்தரணி அவர்கள் சொன்னார், இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கடந்த காலத்திலே செயற்பட்டிருக்கிறார். அதற்கு முன்னதாக நடைபெற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வாக்கு எங்களுடைய வாக்கு உட்பட நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு கொடுத்தோம். ஆனால் அவருக்கு தமிழ் மக்கள் மீது என்னதான் கோபமோ, அவருடைய தகப்பனாரை போராளி இயக்கங்கள் தான் படுகொலை செய்தார்கள் என்கிற கோபம் அவருக்கு இருக்கிறதோ தெரியாது என்று இந்த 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 அரங்கிலே இப்போ சற்று முன்னதாக மூத்த சட்டத்தரணி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்த் அவர்கள் சொல்லி சென்றார். அது எத்தனை தூரம் உண்மையானது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு கோபம் இருக்கிறது என்பது மாத்திரம் உண்மையானது. ஏனென்றால் ஒரு எதிர்க்கட்சி தலைவன் இந்த நாட்டு மக்கள் அத்துணை பேருக்கும் பொதுவானவனாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் இருந்த பொழுது குருந்தூர் மலையிலே குளப்படி செய்தார்களே பிக்குகள், எங்களுடைய சமய அனுஷ்டானங்களுக்கு தடை விதித்த பொழுது நாங்களும் அந்த இடத்துக்கு சென்றோம். இங்கே சித்தார்த்தன் அவர்கள் இருக்கிறார், அவரும் அந்த இடத்துக்கு வந்தார். வெடுக்கிறாரி மலையிலே எங்களுடைய பூர்வீக சின்னங்கள் அழிக்கப்பட்ட பொழுது என்றைக்காவது நீங்கள் குரல் கொடுத்ததுண்டா? ஒரு ஒப்புக்கு தண்டம் இந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது நீங்கள் இந்த வேலைகளை என்றைக்காவது செய்ததுண்டா? நாங்கள் கேட்கிறோம், தமிழ் தேசிய இன மக்களுக்கு எத்தனை நெருக்கடிகள் வந்த பொழுது அவை எவற்றுக்காகவும் நீங்கள் நாடாளுமன்றத்திலே துணிச்சலாக நீங்கள் முகம் கொடுத்ததுண்டா? எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லவர், நீங்கள் வல்லவர் என்று இங்கே சிலர் கூட்டி வந்து தரகு வேலை செய்கிற இந்த அவலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் நம்புகிறேன், நேற்றைக்கு முன்தினம் திருமலை மண்ணிலே தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கான அந்த ஆதரவு கூட்டம் நடந்த பொழுது மறைந்த மூத்த தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களுடைய பிரதேசம் அது. அந்த கடற்கரை சாலையிலே நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டிருந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே நாங்கள் அந்த எழுச்சியை பார்த்தோம். கிழக்கு மண் மிகப்பெரிய எழுச்சியை இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக சொல்லுவார்கள், மட்டக்களப்பு மக்கள் பழகினால் அங்கு சென்றால், அவருடைய வீடுகளுக்கு சென்றால் அவர்கள் அவருடைய உபசரிப்பு, அதனால் அந்த பாயோடு ஒட்டி வைத்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்லுவார். அவருடைய உபசரிப்பு, அந்த அனுசரணை. ஆனால் அரியநேந்திரன் அவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லுவோம், உங்கள் மீது நாங்கள் அத்துணை விசுவாசத்தோடு எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்து மக்களுடைய அந்த உபசரிப்பை, யாழ்ப்பாணத்து மக்களுடைய அந்த வரவேற்பை, யாழ்ப்பாணத்து மக்களுடைய அந்த ஆதரவை நீங்கள் வருகிற 21ஆம் தேதி நேரடியாக காண இருக்கிறீர்கள் என்கிற செய்தியை நான் ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்க விரும்புகிறேன். நான் ஏன் இந்த விடயங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், கிழக்கு மாகாணத்திலே மிக குறிப்பாக அம்பாறை மாவட்டம் தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாமல் இன்றைக்கு கை நழுவி போயிருக்கிறது. அங்கே தேசிய கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான், அதிலும் பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவர்கள் தான் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகக்கூடிய ஒரு அவலம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஐயா சம்பந்தன் ஐயா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இப்படியாக உடைந்து சிதறப்பட்ட நிலையிலே தமிழ் கட்சிகள் இருக்குமேயானால் அங்கும் கூட தமிழருடைய பிரதிநிதித்துவம் இழக்கப்படக்கூடிய ஒரு அவலம் இருக்கிறது.
மட்டக்களப்பை எண்ணினாலும் நாங்கள் கவலை அடைகிறோம். ஏனென்றால் ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவோடு ஒட்டி உறவாடி கொண்டிருந்திருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு தமிழ் தேசியத்தினுடைய பெயரால் வந்தார். ஆனால் அவரும் இன்றைக்கு பிரேமதாசனுடைய மகனோடு நிற்கிறார். எதிர்காலத்தில் அப்படியான ஒரு நிலைமை இருக்கும் என்றுதான் அரசியல் அவதானிகள் பேசிக் கொள்ளுகிறார். இப்படியாக தமிழ் தேசிய மக்களுடைய ஒன்றுபட்ட கட்டமைப்பை உடைத்து தமிழ் தேசியத்தை சிதறடிக்கிற அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு சில பேர் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கிற பெயரில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை களத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டு சொன்னதை போல தமிழ் தேசிய கட்சிகள் அத்துணை பேரும் இன்றைக்கு ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். ஒரு சிலர் அரசனுடைய முகவர்களாக, எடுபிடிகளாக, ஏவலாளர்களாக அவர்களோடு நிற்கிறார்கள். நிற்கட்டும், அது எந்த காலத்திலும் இருந்ததுதான். அதை பற்றி நாங்கள் பொருட்படுத்த வேண்டியது கிடையாது. ஆனால் தமிழ் தேசிய கட்சிகள் மாத்திரம் ஒன்றுபடுவது மாத்திரம் போதுமானதா என்றால் இல்லை. எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடுவதை விரும்புகிறார்களா இல்லையா, அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்களா இல்லையா என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அந்த கேள்விக்கு விடையைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். செல்லுகிற இடங்களில் எல்லாம் மக்கள் சொல்லுகிறார்கள், தமிழர்களுடைய வாக்கு தமிழர்களுக்காகத்தான் இருக்க முடியும். எந்த ஒரு சிங்கள குடிமகனும் தமிழன் அரியநேந்திரனுடைய சங்கு சின்னத்தை தேடி வாக்களிப்பான் என்று யாராவது எதிர்பார்க்க முடியுமா? அப்படி உங்களுக்குள்ளேயே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு சிங்கள குடிமகன் தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்காக வாக்குச்சீட்டை கையிலே வாங்கி சங்கு சின்னம் எங்கே இருக்கிறது என்று தேடுவானேயானால் அவனை நாங்கள் எப்படி அழைக்க முடியும்? ஆனால் தமிழ் தேசிய மக்களை நீங்கள் சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும், அவருடைய சின்னங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இங்கு கூட பல சுவரொட்டிகளை சிலர் ஒட்டி திரிவதை நான் பார்த்தேன். மிகவும் கவலை அடைந்தேன். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நாளாக நாங்கள் வருகிற 21ஆம் தேதியை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆனபடியால் என் அன்புக்குரிய மக்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல ஏன் நாங்கள் இந்த விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த இடத்திலே எங்களுக்கு 100க்கு 100 வீதமான வாக்கு விழும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஆனால் எங்களிடம் மிகப்பெரிய பண வசதிகள் இல்லை. ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் அழைத்து செல்லுகிற பொழுது 2500 ரூபாய் கொடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு கூட சங்கிலியன் பூங்காவிலே நடைபெறுகிற என்ற நிகழ்ச்சிக்கு செல்பவர்களுக்கு 2500 ரூபாய் கொடுக்கிறார்கள். யார் கொடுக்கிறார்கள்? சிங்கள கட்சியினுடைய முகவர்களாக இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இது எத்தனை அவலகரமான நிலைமை. தந்தை செல்வாவால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நாகநாதனால், வன்னியசிங்கத்தால், இப்படி முப்பெரும் தலைவர்களால், அதற்கு பிறகு பல தளபதிகளால் இந்த தொகுதியிலே இங்கே சித்தார்த்தன் அவர்கள் இருக்கிறார், அவருடைய தகப்பனாராக, இப்படி பலரால் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு தளபதிகள் இருந்தார். அவர்கள் ரத்தத்தை சிந்தி, வியர்வையை சிந்தி, கண்ணீரை வெந்நீரை செந்நீரை சிந்தி வளர்த்திருக்கக்கூடிய இந்த கட்சி, அந்த கட்சி அதனுடைய அடித்தளத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும். தங்களுக்கு சாதகமானவர் வெற்றி பெற்றால் MSCயை பெற்றுக் கொள்ளலாம். அதன் மூலமாக ஒரு பந்தாவோடு அரசியல் நடத்த முடியும். சில நேரங்களில் அமைச்சு பதவிகளை கூட பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற சில அற்ப காரணங்களுக்காக இப்படியான வேலை திட்டங்களை சிலர் முன்னெடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போலத்தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கா 6 தடவைகள் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக வந்தார். 6 தடவைகள் ஒருவர் பிரதம மந்திரியாக வருகிறார் என்றால் அது ஒரு சாதாரண விடயம் அல்ல. ஆனால் எந்த தடவையும் தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கான பிரச்சனைக்கு அவர் எந்த நேரமும் முடிவு கட்டுவதற்கு முயற்சி செய்தார் என்று சொல்லப்பட்டாலும் கூட அவரால் அதை முடித்து வைப்பதற்கு முடியாமல் இருந்தது. இனி ஒரு தடவை ஜனாதிபதியாக வந்துதான் அதை செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். JVPயை பற்றி நாங்கள் பேச வேண்டியதே கிடையாது. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வடக்கு கிழக்கு உடைப்பதை சட்ட ரீதியாக நீதிமன்றத்துக்கு சென்று இது இணைந்து இருக்க முடியாது, இது உடைக்கப்பட வேண்டும், இது ரெண்டும் பிரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேலை செய்தவர்கள் இந்த JVPயினர். அதனுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா இருக்கிறார். எங்களுடைய சில படித்த அரச ஊழியர்கள் கூட ஒரு மாற்றம் என்று சொல்லுகிறார்கள். மாற்றம் மாறி பார்ப்பதற்காக நாங்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது மனம் வேதனை அடைகிறது. இந்த நாட்டில் எங்களுடைய இதய பூமியாக இருந்திருக்கக்கூடிய கிழக்கை வடக்கை இரண்டு துண்டுகளாக உடைத்து நிலமற்றவர்களாக எங்களை ஒரு அனாதரவான மக்கள் கூட்டமாக மாற்றுவதற்கு முயற்சித்தவர்களுக்கு இந்த மண்ணிலே இடம் கிடையாது. ஆனபடியால் என் அன்புக்குரிய மக்களே, நாங்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருப்பது இந்த பிரதேச உங்களுக்காக அல்ல. நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல எங்களிடம் மிகப்பெரிய பண வசதிகள் கிடையாது. இந்த மேடையிலே கூட பின்னால் கட்டுவதற்கு எங்களிடம் ஒரு பேனர் அடிப்பதற்கு கூட எங்களிடம் நிதி கிடையாது. இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்கிற பொழுது தம்பா எத்தனை நெருக்கடிகளை சந்தித்தார். மேடை அமைப்பதற்கு, ஒளிவாங்கி அமைப்பதற்கு கூட எங்களிடம் நிதி வசதி கிடையாது. அந்த நிலைமைதான் எங்களுக்கு இருக்கிறது.
ஆனபடியால் எங்களிடம் விளம்பரப்படுத்துவதற்கு ஊடக தொலைக்காட்சிகளிலே பெரிய பெரிய விளம்பரங்களை அளிக்கிற அளவுக்கு எங்களிடம் வசதி கிடையாது. ஆனால் எங்களிடம் ஒன்றே ஒன்று இருக்கிறது. எங்களிடம் எங்களுடைய மக்களுடைய மன உறுதி இருக்கிறது. எங்கள் மக்களிடம் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள், நாங்கள் என்றைக்கும் சோடை போய்விட மாட்டோம் என்கிற அந்த சிந்தனை இருக்கிறது. அது மாத்திரம் இருந்தாலே போதுமானது. நான் நம்புகிறேன், பல கூட்டங்களுக்கு ஏற்றி இறக்கி செல்லப்பட்ட அந்த மக்கள் கூட சொல்லுகிறார், எங்களுடைய வறுமையை, எங்களுடைய இயலாமையை, இல்லாமையை, எங்களுடைய அறியாமையை சிலர் பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது நடக்காது. எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று அவர்கள் சொல்லுவதை நாங்கள் நேரடியாகவே கேட்டிருக்கிறோம். ஆனபடியால் இங்கே கூடியிருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் பிரசாரகர்களாக மாறும். எங்களால் முடிந்த அளவுக்கு இன்னும் இருக்கக்கூடிய 4 நாட்களுக்குள் எங்களால் எத்தனை தூரம் முடியுமோ அத்தனை தூரம் எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தினுடைய அந்த வரலாற்று கடமையை நாங்கள் சரியான முறையிலே ஆற்றுவதற்கான அந்த திடசங்கல்பத்தை நாங்கள் பூண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனபடி.